தனுசு ராசியில் பிறந்த மாணவரா நீங்கள்? இந்த 2025ஆம் ஆண்டு தனுசு ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு தனுசு ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வியைப் பொறுத்தவரை 2025ஆம் ஆண்டு சராசரியை விட ஓரளவு சிறந்த பலனைத் தரும் என்று சொல்லலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ஆறாம் வீட்டில் குரு பெயர்ச்சிப்பது போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு நல்ல பலனைத் தரும். மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் புதுவிதமான ஆர்வமும் எண்ணங்களும் உருவாகும். பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை எழுதி பார்ப்பது நல்லது. மறதி பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கவிதை, கட்டுரை தொடர்பான போட்டிகளில் பங்கு பெற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவார்கள். ஆராய்ச்சி சார்ந்த செயல்பாடுகளில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். தனுசு ராசி பலன் 2025ஆம் ஆண்டு சனி மற்றும் ராகுவின் பெயர்ச்சியால் படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு கட்டாயம் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். சனி பெயர்ச்சியின் காரணமாக படிப்பில் கவனம் செலுத்தும் திறன் பலவீனமாக இருக்கலாம். மேலும் மனம் படிப்பிலிருந்து விலகலாம். என்றாலும் குரு ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் மே 2025க்குப் பிறகு உயர்கல்வியின் பார்வையில் பார்க்கும்போது பயனுள்ளதாக இருக்கும். இதன் விளைவாக உயர்கல்வியை தொடர விரும்புபவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்பொதுவாக சனி மற்றும் ராகு பெயர்ச்சியால் இந்த ஆண்டு மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க தாங்களால் ஆன முயற்சிகளை முயற்சிக்க வேண்டும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற தொடர்ந்து உழைக்க வேண்டும். ஆண்டின் இறுதியில் கல்வியில் சிறிது தடை ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.